ஜெய் சீதாராம். அடியேன் பாதுகாதாசன். என்னைக்கு வந்து ராமாயணத்துலேருந்து தான் பார்க்க போகிறோம்னா, ராமபெருமான் வந்து கடலில் பாலம் அமைக்கிறதுக்காக எல்லாம் சேதுக்கரையில் போய் உட்காந்து பண்ணிகிட்ருக்காரு. அப்போ உத்தரவு வந்துருச்சு, நளன் நீலன் கையால் எடுத்து போட்டால் அந்த பாலம் அமைக்கும் அப்படின்னு அவங்க எல்லாம் இறங்கி வேலை பார்த்துட்ருக்காங்க. கல்லை எங்கேருந்து கொண்டு வரணும், எப்படியாப்பட்ட ஜாமானை எங்கே வைக்கணும், எந்த மண்ணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் தீவிரமாக வேலை நடந்துகிட்ருக்கு. தீவிரமாக வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு அணில் வருது. அணில் வந்து இந்த விஷயத்தில் எப்படியாச்சும் நம்மளுடைய பங்கை எப்படியாச்சும் பயன்படுத்திக்கணுமே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அதுக்கு ஒரே ஆசை. அங்கேருந்து போகுது. அந்த கல்லெல்லாம் கொண்டு வைக்கிறாங்கல்ல, கல்லை கல்லை கொண்டு வச்சு கல் ஒரு கல்லுக்கு இன்னொரு கல்லுக்கும் இடையில ஒரு ஒரு கேப் இருக்குல்ல, இப்போ சாந்து வச்சு பூசுவோம்ல, கல்லுக்கு கல்லுக்கு இடையில வச்சு, அந்த மாதிரி நேராக கடையில் கடலில் போய் தொப்புன்னு விழுக வேண்டியது. கடல்காரன் மண்ணில் வந்து இப்படி நாலு பேரில் விழ வேண்டியது. நேராக அந்த கல்லுக்கிட்ட போய் நின்று இப்படி ஒரு சுழு சுப்புன்னா அந்த மண்ணெல்லாம் அதில் கொட்டும். இந்த இந்த கல்லுக்கு இந்த கல்லுக்கும் இடையில போய் இந்த மண் விழுந்தோடனே ரெண்டு கிரிப் ஆயிடுது. இதை ராமபெருமானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்துக்கிட்டே இருந்தோன்னே அவருக்கு ஒரே ராமருக்கு ஒரே சந்தோஷம். அப்போ தான் அந்த அணில போய் ஆஞ்சநேயர் சொல்கிறார், ஜா இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து குறுக்க புந்தீங்கன்னா கையை காலை வச்சு மிதிச்சு செத்து வீத்தேன்னா அது வேற எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், போங்க அந்தான்ட்டு விரட்டி விடுறாரு. ஏ நீங்கள் வந்து அந்த அணிலை எப்படி இப்படி பார்க்குறது உரு உருள் அணிலை எப்பவுமே பார்த்தீங்களா அப்படி பார்க்கும். ராமர் கையாலேயே ஆசீர்வாதம் வாங்கினுச்சுன்னா அது இன்னைக்கும் யாராக இருந்தாலும் அணிலை பார்த்தோன்னே பிடிச்சி கொஞ்சம்னு ஆசை இருக்கும். அணில் வந்து வண்டியில் விழுந்து செத்துக்கிட்டு போய்த்தா நம்ம மனசு தாங்கவே தாங்காது. அதுக்கு இந்த நீ இந்த நீ குறுக்கு குறுக்குன்னு ஓடும். இது ராமாயண காலத்துல நடக்குது. பிறவி குணம்னு சொல்லுவாங்கல்ல, உருக்கு உருக்கு தெற்கு உருக்குன்னு ஓடும். அப்போ ராமபெருமான் அந்த பிடிச்சி அணிலை அழகாக வருடி விட்டாராம். இன்னமும் அது முதுகில் மூணு கோடு இருக்கிறது காரணம். எப்படிங்க அதெல்லாம் அழியும்? சத்திய கட்டுப்பாடோட ஒரு விஷயங்கள் செய்கிறங்கள் அழியலை. இன்னமும் ராமாயணம் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த ராமாயணம் இருக்கும். ராமர் போயிட்டார், சீதா போயிட்டாங்க, லட்சுமணன் போயிட்டார், எல்லாம் போனதுக்கப்புறமும் கூட இந்த கதை ஏன் இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு? அந்த கதையில் சத்தியம் இருக்குது, தர்மம் இருக்குது, எப்படி வாழணும், மனுஷன் எப்படி வாழணுங்க இருக்குது. ஒவ்வொரு கிறுக்குதனமாக சில பேர்லாம் பேசிகிட்டே இருக்காங்க, அது குறை இது குறை அப்படின்னு. நீங்கள் ஏன் குறைய போய் பார்க்குறீங்க? அது உள்ள நல்ல விஷயத்த பாருங்கள். ஒரு பேப்பரில் இருக்கிற சின்ன அந்த பொட் ஒரு சின்ன கருப்பு புள்ளியை போய் பார்த்துட்டு நம்ம தொங்கிட்டு இருக்கிறத விட அதில் எவ்வளோ அந்த வே அந்த பேப்பரில் வெளிச்சமாக வெள்ளையாக இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை போய் பார்க்கணும். அது மாதிரி ஒவ்வொரு மனுஷன் இது இந்த ராமாயணம் கற்று தர்றது இதுதான். இந்த ராமாயணத்துக்கு கூட சில சில இடர்பாடுகள்லாம் அது உள்ளே இருக்கும். அதுலேயே ஒரு பகவான் ஒரு சூட்சுமம் வச்சிருக்காரு. இல்லையே இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்குன்னா, இந்த ராமாயணத்தில் உள்ள நல்ல விஷயங்களை தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அதில் உள்ள கெட்ட மனசுக்கு வர்ற மாதிரி ஏதாச்சும் உங்கள் மனசுக்கு அந்த இதை நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? அது எதுக்கு இந்த ராமாயணத்தில் கூட அது மாதிரி நடந்திருக்கலாம்னா, ராமருக்கு தெரியாதா ஞானம் இல்லாதவரா? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு ராமாயணம். ஒவ்வொரு மனுஷனும் அவன்கிட்ட உள்ள நல்ல விஷயத்தை பார்த்து அவனை அதை பார்த்து தான் நீங்கள் நடந்துக்கணும் தவிர அவன்கிட்ட உள்ள நெகட்டிவ் நினச்சி அவனை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு உதாரணம். அது மாதிரி இப்போ நம்மளே ஒருத்தர்கிட்ட பழகுறோம், அவர்கிட்ட என்ன நல்ல விஷயம் இருக்கோ அதை மட்டும் தான் கேட்ச் பண்ணிக்கணும். அவர்கிட்ட உள்ள பேட் விஷயம் அது ஓகே, அது அவரோட கர்மா அப்படின்ட்டு அதை தூக்கி விட்டு அவர்கிட்ட ஒரு சில நல்ல விஷயம் இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு மரம் வைக்கிறோம், தென்னை மரம் வைக்கிறோம், தேங்காய் பிரிக்கிறோம், அதில் உள்ள பருப்பை மட்டும் தான் எடுத்துக்கிறோம். மீதம் இருக்கிற இந்த ஓடு இலை இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அது அது எது எதுக்கு தேவையோ அது அதுக்கு கொடுத்துட்டு உள்ளே இருக்கிற பருப்பை மட்டும் நம்ம சாப்பிட்றோம். இல்லை நான் தேங்காய் பருப்பு இல்லை நான் எல்லாத்தையும் சாப்பிடணும்னு மட்டையை பிடிச்சி கடிக்கிறது, பாலையை பிடிச்சி கடிக்கிறதா கடிச்சிட்டு இருப்போம். நல்லா யோசிச்சு பாருங்கள். இதுதான் சிந்திக்கிற நம்ம பகவான் சொல்லி வச்சிருக்கிற பாருங்க. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு அதை எல்லாம் பாலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சனீஸ்வர பகவான் வந்து இந்த பாலத்து மேலே அது பார்வை போட்டுக்குது. எப்போதுமே சனீஸ்வர பகவான் எது கொடுத்தாலும் அது அழியவே அழியாது. சனீஸ்வர பகவான் பார்வைப்பட்டாலோ, ஒரு மனுஷனுக்கு சனி தசை வந்துட்டாலோ, ஒரு மனுஷனுக்கு சனி தசை வந்துட்டுனா அவனை அசைக்க முடியாது, அவனை ஏமாற்ற முடியாது, அசைக்க முடியாது, எல்லா அனுபவத்தையும் கற்றுக் கொடுத்துருவாரு. இப்போ என்ன பண்ணுறாரு சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறாரு, இந்த பாலத்து மேலே பார்வை பதிக்கிறார். எப்படி பதிக்கிறாருன்னா, அங்கே நடக்கிற சனீஸ்வர பகவானுக்கு ஆசை நம்மளோட ஒரு நான் இப்போ எப்படின்னா, சனீஸ்வர பகவான் வந்து ஒரு தர்மவான், ஒரு நல்ல செயல்புடையவர், அவருடைய பங்கு எல்லாத்துலேயும் இருக்குது. சனீஸ்வர பகவான் இல்லை எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் ஆதிக்கம் இருந்தாச்சுன்னா அந்த பொருள் அழியாமல் ரொம்ப காலத்துக்கு இருக்கும். சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் இருந்த வாசி தான் இன்னமும் ராமர் பாலம் அழியாமையே இருக்குது அதே இடத்துல. அப்போ என்ன பண்ணுறாரு, எப்படி நம்ம அந்த இடத்துக்கு போகலாம்? காரணகர்த்தா இல்லாமல் ஒரு தேவதைகள் அந்த இடத்துக்கு போக முடியாது. அது காலம் நேரம் வந்தால் தான் போகணும். அப்போ பெருமாள்கிட்ட அப்படியே சேவிச்சுட்டு இருக்கும்போது பகவான் ஞானத்தை கொடுத்துறாரு சனீஸ்வர பகவானுக்கு. பார்த்தா ஆஞ்சநேயருக்கு ஏழரை சனி வருது. ஓகே, இதை விட்டால் நமக்கு வேறு வாய்ப்பே இல்லை, பூந்துட வேண்டியதான். ஏன்னா சனீஸ்வர பகவானும் அனுமனும் அவ்வளோ ஒரு திக் ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்து. அப்போ என்ன பண்ணுறாரு, நேராக கிளம்பி போகிறார் ஆஞ்சநேயர்கிட்ட. இவருக்கு தெரியும் சனீஸ்வர பகவானும் முக்காலம் அறிஞ்சவர். சனீஸ்வர பகவானுக்கு முக்காலம் அறிஞ்சவர்னா அப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் இருக்காதா? தெரியும். நேராக ஆஞ்சநேயர்கிட்ட போனால் அவனை பிடிக்க போகிறேன்னு கேட்பார். ஆஞ்சநேயர் அதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? நான் இல்லை, நான் கைங்கரியத்தில் இருக்கேன், என்ன இப்போ வேண்டாம், நான் வந்ததுக்கப்புறம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். இல்லை இல்லை நான் இப்போ தான் பிடிச்சேன்னு சொல்லுவார். அப்படியா, சரி பிடிச்சிக்க. சனீஸ்வர பகவான் காலோட தான் கிளம்ப, காலிலேருந்து தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிப்பார். அது தகாது, நீ தலையில் ஏறி உட்காந்துக்குன்னு பகவான் அவன் ஞானம் உள்ளவர், அவர் சூரியன்ட்ட பாடம் படித்தவரில் ஆஞ்சநேயர், அதனால நீ தலையில் ஏறி உட்காந்துக்குன்னு சொல்லுவார். அப்போ சனீஸ்வர பகவான் தலையில் ஏறி உட்காருவார். ஏறி உட்காந்ததுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கணும். சனீஸ்வர பகவான் எல்லாத்தையும் முன்னே படம் மாதிரி பார்த்துடுவார். ஏன்னா அவர் முக்காலத்தையும் அறிஞ்சவர், என்ன நடக்க போகுது என்ன நடக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் தெரிஞ்சவர். அப்போ என்ன பண்ணுறாரு, நேராக அவருக்கு வந்துட்டு ஆசை வந்துட்டு ராம கைங்கரியத்தில் நம்மளும் கலந்துக்கணும், அந்த ராம பாலம் கட்டுறதுக்கு நம்மளும் உதவி செய்யணும். ஒரு அணில் போய் உதவி செய்யுது, நம்ம தேவர்களாக இருக்கிறோம், நம்ம பங்குக்கு ஏதாச்சும் ஒரு போய் உதவி செய்யணும், என்ன பண்ணலாம்? அப்போ ஆஞ்சநேயரை பிடிச்சோம்னா ஆஞ்சநேயர் தலையில் போய் உட்கார சொல்லுவார். ஆஞ்சநேயர் தலையில் உட்காந்தோம்னா கல்லை தூக்கி தலையில் வைப்பார் ஆஞ்சநேயர். அப்போ கல்லை தூக்கி வைக்கும்போது அந்த கல் என் மேலே இருக்கும். அந்த கல் என் மேலே இருந்தால் அந்த கல்லை நான் சுமக்கிறதா தான் அர்த்தம். அப்போ அந்த ராம பாலத்துக்கு நானும் வேலை செஞ்ச ஒரு திருப்தி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த ராம பாலத்தில் நானும் என்னுடைய பங்கு அழிவிக்கணும், அந்த பங்கில் இருக்கணும், என் செயலை செய்யணும் அப்படின்னு நினச்சி சனீஸ்வர பகவானே இறங்கி ஆஞ்சநேயர் அந்த ஏழரை நிமிஷம் அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, அது வரைக்கும் அவரை பீடிக்கணுங்கிற அந்த டைம் இருக்குது. இவங்க அடியார்களை இவ்வளோ நேரம் தான் பிடிக்கணும், இந்த கர்மம் செய்கிறவங்களை இவ்வளோ நேரம் தான் பிடிக்கணும், ஒவ்வொரு கால கணக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா அவங்க வேலையும் தொந்தரவுப்படுத்தக்கூடாது, ஆனால் அவங்களுக்கும் அந்த காலக்கணக்கெல்லாம் பிடிச்சாகணும். அப்படிங்கும்போது அந்த செகண்டுக்குள்ளே எவ்வளோலாம் கல் போய் சுமக்க முடியுமோ அவர் போய் ஆஞ்சநேயர் சுமந்து சுமந்து எல்லா இடத்துலையும் போட்டு விடும்போது சனீஸ்வர பகவானும் மேலே ஏறி உட்காந்துங்கிறார். இதுதான் உண்மையான கதை. ராமாயணத்தில் நிறைய ரகசியம் இருக்குது. ராமாயணத்தை படிக்க படிக்க தான் ஒவ்வொரு ஞானம் மூலியமாக அந்த கதையெல்லாம் வந்து பெருமாள் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த சனீஸ்வர பகவானும் அந்த ராமாயண கதையை ராமாயணில் அந்த கல்லை சுமந்ததுனால இன்னமும் அது ஆதாம் பாலம்னு சொல்லி இன்னும் அழியாமல் இருக்குது. எல்லா இடமும் அழிஞ்சு வீத்து இன்னமும் அந்த ராமாயணத்தில் உருவான அந்த பாலம் அழியாமல் இருக்குன்னா சனீஸ்வர பகவானும் அதுக்கு ஈடு இணையாக இருந்து வேலை செஞ்சுருக்கிறார். அதனால தான் இன்னும் அழியாமல் இருக்கு. அதான் நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு பாடுபடும்போது எல்லா தேவதைகளும் வந்து நம்ம உதவி பண்ணணும். நீங்கள் ஒரு மரங்கன்று நடணும் அப்படின்னு நினச்சின்னா எல்லா தேவதைகளும் வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். ஏன்னா இவர் இயற்கை, இவன் ஒரு இயற்கையை உருவாக்குறான் எதிர்காலத்துக்கு அப்படின்னு சொல்லி இயற்கையெல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணும். ஒரு தாகத்துக்கு தண்ணி கொடுக்கணும்னு நீங்கள் முயல் பண்ண ஒரு உதவி பண்ணும்போது அது இயற்கை வந்துச்சு. அதாவது பஞ்சபூதங்களில் ஏதோ ஒன்று நீங்கள் செய்ய விஷயத்துக்கு எதிர்கால சந்ததியினருக்கு செய்யணும்னு நினைக்கும் போது எல்லா தேவதைகளும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஜெய் சீதாராம். ராமாயணத்தை படிங்க, நிறையா அதில் கருத்துக்கள் இருக்குது, நம்ம ஆளுதான் இருக்குது. இதுக்கு முன்னாடி சந்ததியினருக்கு எதுவும் நல்லது செய்யாமல் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இப்போ நீங்கள் படிக்க படிக்க உங்கள் உடம்புல உள்ள செல்கள்லாம் அதை புரிஞ்சுக்கிட்டு வர்ற ஜென்ரேஷனுக்கு அந்த மாதிரி தவறுகளில் போகாமல் தடுக்கிறதுக்கு இது ஒரு அணை. ராம் ராம், சீதாராம்.